நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஐகார், அதாவது ICAR, இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம், அங்கேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த ஐகேர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து என்னென்ன வேலைவாய்ப்புகள் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ, அப்புறம் ஃபீல்டு அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு விதமான கேட்டகரியில் அவங்க வந்து வேலைவாய்ப்புகளை வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது ஒரு கவர்மெண்ட் அப்ரூவட், அதாவது கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு உள்ள அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து இந்த டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க, பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட்டாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 35லேருந்து 50 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா, இந்த ஏஜுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான சேலரியாக அவங்க சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரியாக மந்த்லி 20,000லேருந்து 42,000 வரைக்கும் சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை இன்டர்வியூ மூலமாக தான் அவங்க செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அவங்க வந்து ஒரு அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கில் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அவங்க கொடுத்துருக்குற அந்த மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணணும். ஓகேவா? அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி அவங்க கேட்டிருக்கிற அந்த சர்டிஃபிகேட்ஸ் ஜெராக்ஸ் காப்பீஸோட அவங்க கொடுத்துருக்குற அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். அப்படி இல்லாட்டினா அட்ரஸ்க்கு இல்லை, மெயில் ஐடி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான லாஸ்ட் டேட்டாக அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2/1/2024, அதுதான் வந்து லாஸ்ட் டேட். அதாவது ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நான் அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதோட மெயில் ஐடிக்குள்ளே லிங்க், மெயில் ஐடியையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ தேவைப்படுறவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ அடுத்து நெக்ஸ்ட்டு வரும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.